கூடிய விநாயக பெருமான். எந்த ஒரு வைபவமா இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபடக்கூடிய கடவுள் விநாயகர். நாயகன் என்றால் தலைவன், நீ என்றால் தனக்கு மேலான முழு முதற் கடவுளாகிய விநாயக பெருமான் நமக்கு முதற் கடவுளாக, நாம் செய்யும் செயலுக்கு முதற் கடவுளாகவும் அந்த செயலிலே எந்தவித தங்குதடை இல்லாத விக்னங்கள் இடையூறுகளை அகற்றக்கூடிய நாயகனாக விளங்குகிறார். எந்தவித விகடங்கள் இல்லாமல் சிறப்பாக ஒரு செயலை செய்வதற்கான வழிபாடு விநாயகரின் வழிபாடு. அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்கே இன்றைய தின விழாவானப்பட்டது பாலஸ்தாபனம் என்று சொல்லக்கூடிய வைபவம். ஒரு ஆலயத்தினுடைய திருப்பணி, அந்த திருப்பணிக்கு ஏற்ப முதற்கட்ட வைபவமான பாலஸ்தாபனம். பாலை என்றால் சிறிய, ஸ்தாபனம் என்றால் சுவாமியை பிராண பிரதிஷ்டை செய்தது. தனியாக அவருக்கென்று ஒரு இடம் அமைத்து அந்த இடத்திலே அவரை சித்திரப்படத்திலே ஆவாகனம் செய்து அந்த ஆவாகன மூர்த்தியாக விநாயக பெருமானுடைய திருவுருவம் வரையப்பட்டு அந்த பாலஸ்தாபன இடத்திலே பிரதிஷ்டை செய்யக்கூடிய வைபவம் பாலஸ்தாபனம். ஒரு கும்பாபிஷேகம் அப்படின்னா கருவறையிலே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான், அந்த விநாயக பெருமானுடைய திருப்பணி செய்வதற்காக, இந்த ஆலயத்திற்குரிய திருப்பணி செய்வதற்கான முதற்கட்டம் தான் இந்த பாலஸ்தாபனம். அப்படிப்பட்ட வைபவமாகப்பட்டதை பொழுது யாக வேள்வியானது நிறைவு பெறும் தருணம் நிறையவி என்று சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி, பூரணாகுதி உத்தமான் என்று சொல்லப்படக்கூடிய வேளை யாகசாலையிலே யாக வேள்விலே எந்த தெய்வத்திற்காக அந்த வேள்வி செய்யப்படுகிறதோ அந்த தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய அபிர்வாகம் அனைத்தும் இயன்பர்களும் ஆலயத்திற்கு வருகை புரிந்து நடைபெறக்கூடிய வேள்வி நிறைவான மகா பூர்ணாகுதி, அந்த பூர்ணாகுதியோடு கணம் புறப்பாடு சுவாமி பாலஸ்தாபனம் செய்யப்படக்கூடிய இடத்திலே ஆவாகனம் செய்து சித்திரப்படத்திலே இறை சக்தி, இவ்வளவு நாள் மூலஸ்தானத்தில் இருந்த அந்த இறை சக்தியை அந்த சித்திரப்படத்தில் எழுந்தருளச் செய்யக்கூடிய வைபவம் தான் இந்த பாலஸ்தாபனம், பாலாலயம் அப்படின்னு சொல்லுவோம். மறுபடியும் என்ன செய்யணும்? கும்பாபிஷேக தேதி தீர்மானித்த பிறகு மறுபடியும் சுவாமி கருவறைக்கே வந்துடுவார். எந்த தேதியில நம்ம கும்பாபிஷேகம் செய்யறோமோ யாகசாலை அமைத்து யாகாலயத்திலிருந்து மூலஸ்தானத்திற்கு வரக்கூடிய வைபவம் தான் கும்பாபிஷேகம்.